அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி வந்து நிறைவேறும் யோகம் யாருக்கு உண்டு? நினைச்சதை நினைச்சபடி நடத்தணும். சில பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பல கோடி ரூபாய்கள் சொத்து இருக்கும், ஆனால் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கும். பல கோடி ரூபாய் வந்து சொத்துக்கள் இருக்கும், நாற்பது வயசுலேருந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம அனுபவத்தில் வந்து பார்த்துட்ருக்கோம். அப்போ இதை ஏன் செயல்படுத்த முடியவில்லை? செயல்படுத்துவதற்கு என்ன காரி என்ன கிரக ஆரி கா காரியம் ஆதிபத்தியம் இருந்தால் நாம் செயல்படுத்த முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் உண்டு. எல்லாமே உங்களுடைய ஜாதகம்தான் உங்களுடைய பலம், உங்களுடைய ஜாதகம்தான் உங்களுடைய பலவீனம், உங்களுடைய ஜாதகம்தான் உங்களுடைய அதிர்ஷ்டம். இதை எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதனுக்குமே உண்டான ஒரு பலம் என்னென்னா உங்களுடைய அஞ்சாம் இடம் தான். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை வந்து எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக செயல்படுத்தணும். அப்போ நன்றாக செயல்படுத்தவில்லை யாருமே தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் என்ன சொன்னான்னா சாஸ்திர சன்னைக்கு நாம் நிறையா பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு வந்து என்ன சொன்னாங்க, உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கிறது, மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் நம்மளிடம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த வந்து அற்புதமான சில கட்டமைப்புகளை நம்ம மீறிட்டோம் மீறிட்டோம். ஒரு திருமணம் என்று சொன்னால் அன்னைக்கு எப்படி இருந்தது? அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா, சாதம் சாதம் போடுவாங்க, சாம்பார், ரசம், மோர். எனக்காவது திருமணத்தில் வந்து புளிக்குழம்பு ஊற்றி பார்த்துருக்கீங்களா? இப்போ புளிக்குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புளிக்குழம்பு வந்து சந்தோஷத்திற்கு இதுக்கு ஆகாது. திருமணத்திற்கு வந்து என்ன சொன்னால் புளி ஆகாது. இப்போ புளிக்குழம்பு வைக்கிறாங்க. இதெல்லாம் ஹோட்டலா? அப்போ சாப்பாடுகளை அதிகமாக வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு இலையில் வந்து வலிச்சு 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 சாப்பிட்ட நம்ம இன்றைக்கி நம்மளால் சாப்பிட முடியல. அப்போ என்ன சொன்னான்னா, வைக்கிறவனு என்ன சொன்னான்னா அளவோடு வைக்கிறது இல்லை, அவன் பாட்டுக்கு ஏற. ஏன்னா அன்னைக்கு வைக்கிறவங்க யார் வச்சாங்க? சொந்தக்காரன் சோறு வச்சான்.
சொந்தக்காரன் தான் சோறு வச்சான். வாங்க உட்காருங்க மாப்பிள்ளை, இருங்க மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை உட்காருங்க, போதுமா அப்படின்னு கேட்டு வச்சான். இன்றைக்கி எங்கே போனாலும் பரிமாற்றத்திற்கு நாம் ஆள்களை கொண்டு வந்து விட்டோம். பரிமாற்றத்துக்கு ஆள்களை கொண்டு விட்டு வந்து அவன் என்ன செய்வான்? அவன் வந்து என்ன சொன்னான், கூலிக்கு மாரடிக்கிறவன். அவன் கூலிக்கு மாரடிக்கிறவன் அவன் என்ன என்ன செஞ்சிருக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்னா, பரிமாற்றத்திற்கு வந்தவன் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும்போது வந்து பின்னாடி போய் பீடி அடிச்சிட்டு இருக்கான். இல்லைன்னா ஒரு குவார்ட்டர் வந்து என்ன சொன்னான்னா வாங்கி வச்சுட்டு நாலு பேர் வந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு உள்ளே வர்றோம். இதெல்லாம் நம்மளுடைய அவலட்சணங்களின் வந்து இருக்கிறதுனால கல்யாணங்கள் சிறப்பாக இல்லை. நிறையா டைவர்ஸ் போக்குவரத்துக்கு காரணம் எல்லாமே என்ன சொன்னான்னா, சத்தியங்கள் வந்து எப்படி பயன்படுத்தப்பட வேண்டுமோ அப்படி சத்தியங்கள் பயன்படுத்தப்படணும். கிளம்பிட்டீங்களாப்பா? ஆ சரிம்மா. அப்போ சத்தியங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி நம்ம வந்து என்ன சொன்னால் பயன்படுத்தணும். அப்போ சத்தியங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து காக்கப்படாத போது சத்துருக்கள் உள்ளே வந்துடும். அன்னைக்கு சத்தியம் காக்கப்பட்டது, சத்துருக்கள் வந்து பயந்து நின்றது வாசலில். இப்போ சத்தியம் காக்கப்படவில்லை, சத்துருக்கள் வந்து தாராளமாக போடா அப்படின்னாலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு வந்துடுது. அதனால் எந்த கல்யாணங்களும் சிறப்பாக நாள் நட்சத்திரங்கள் குறித்து மக்களுடைய கூட்டம் மட்டுமே உங்களுக்கு வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சிருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்திற்கு ஏற்றதில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். சாஸ்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கண்ணுள்ள நாள், இரு கண்ணுள்ள நாள் கிடையாது. அப்போ திங்கக்கிழமை கல்யாணம் வைக்கலாம், புதன்கிழமை கல்யாணம் வைக்கலாம், வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைக்கலாம். இந்த மூன்று நாள்கள் தான் சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னால் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா கல்யாணங்களை வந்து கல்யாண நாட்களை வந்து பயன்படுத்துகிறீர்கள். அது என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து பெரிய போராட்டத்தை கொடுத்து விடுகிறது. இதனால தான் வந்து என்ன சொன்னான்னா ஜாதகத்தில் வந்து நாம் வந்து நடைமுறை ஒழுக்கங்களும் நடைமுறை ஒழுக்கம் மாறி வந்து என்ன சொன்னால் ஒரு தன் திருமணம் பண்ணி வந்து என்ன சொன்னால் அவன் வந்து அந்த இல்லற வாழ்க்கைக்குள் போகும்போது அவனுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் ஏடாகூடமாக நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி பிறந்துடுது, பிரச்சனைகள் வந்துடுது. இதெல்லாம் இனிமேல் வந்து நம்ம அந்த ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் பேசினா நம்மளை அடிக்க வந்துடுவாங்க. இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயங்களில் சொல்லியிருப்பதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ நான் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை நிறைய கடைப்பிடிப்பேன். இந்த கடைப்பிடித்ததால் என்ன சொன்னான்னா என்னுடைய வெற்றியை யாரும் தடுக்கிறதுக்கு இன்றைக்கு வரைக்கும் வரவே இல்லை. ஏன்னா வரமாட்டாங்க. வருவதற்கு அந்த கிரகங்கள் வந்து வராது, அது வந்து வேறு பக்கம் திருப்பிட்டு போயிடும். என்ன காரணம்னா நமக்குன்னு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம பயன்படுத்திகிட்டே வருவோம். ஆனால் வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். பெரிய வெற்றிகள்லாம் பார்த்துருக்கேன், வெற்றி பெரிய வெற்றிகள்லாம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பெரிய வெற்றிகள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த பெரிய வெற்றிகளை அனுபவிக்க போகிற நேரத்தில் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பிணி பீடைகள் வந்துடும். அது என்னுடைய கர்மா.
இதையும் அனுபவிச்சிருக்கேன். அப்போ என்ன செய்வேன் தெரியுமா? கடவுள்கிட்ட சொல்லுவேன், நன்றாக இனிப்பை கொடுத்தீர்கள், ஒரு கசப்பையும் கொடுக்கிறீர்கள், இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதை வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் இனிப்பு கொடுத்தீங்க, நீங்கள் தான் கசப்பையும் கொடுக்கீங்க, சந்தோஷம். அப்போ ஒரு பக்கத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒரு குழந்தைகளுடைய மகிழ்ச்சி என்பது நமக்கு ஒரு வெற்றி தான். ஆனால் அதை இறைவனிடம் வந்து பெற்றுக் கொடுத்த நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது. அதை நம்ம போன பிறப்பு பண்ண கர்மா பாயிண்ட்டுக்கு வரும். அப்போ வந்து என்ன சார், நினைத்தது நிறைவேறும் யோகம் யாருக்கு உண்டு அப்படின்னா, உங்களுடைய அஞ்சாம் இட கிரகம் இருக்கு இல்லையா, ஐந்து கூடைய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கொண்ட மூலமாகத்தான் நினைத்ததை நடத்தும் யோகம் ஐந்து குடையவருக்கு மட்டுமே உண்டு. ஐந்து குடையவருக்கு மட்டுமே நினைத்ததை நடத்தும்கின்ற யோகம் உண்டு. ஆனால் அந்த கிரகத்தை மூணு கிரகங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பார்க்கணும். அந்த கிரகத்தை உங்களுடைய அஞ்சு குடையவன் யாராக இருந்தாலும் சரி, எனி எக்ஸ் ஆர் ஒய், அந்த ஐந்து குடையவனை மூணு கிரகம் பார்க்கணும். மூணு பார்க்கலைனாலும் ரெண்டு பார்க்கணும், ரெண்டு பார்க்கலைனாலும் ஒன்று பார்க்கணும், போதும். ஒன்றே வந்து என்ன சொன்னேன்னா மூணு பேருக்கு என்ன சொன்னேன்னா அந்த பவர்ஸ் ஆஃப் வீகம் வந்து அதிகமான உண்டான இடம் இது யாருக்கு உண்டுன்னா, ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை குரு பார்க்கணும், சுக்கிரன் பார்க்கலாம், வளர்பிறை சந்திரன் பார்க்கலாம். இப்படி பார்த்தால் அவர் நினைச்சதை அத்தனை நடத்துவார், எது வேணாலும் நடத்திடுவார். இது உண்மையானா உண்மை, இதுதான் உண்மை. இந்த அஞ்சாம் இடத்திற்கு வந்து அவ்வளவு சக்தி உண்டு. அந்த சக்தியை வந்து என்ன சொன்னா வந்து நம்ம வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறோம். அதை ஏதாவது இந்த கிரகங்களில் மூன்றில் ஒன்று பார்க்கிறதா அல்லது சேர்ந்திருக்கிறதா என்பதை தயவு செய்து பாருங்கள் ஜாதகத்தில். என்னுடைய அஞ்சு குடையவரை வந்து குரு பார்க்கிறார், ஐந்து குடையவர் ஒரு சந்திரன் இருக்கிறார், சுக்கிரன் பார்க்கல. சுக்கிரன் பார்த்தா கதையே வேறு. அப்போ இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை. நான்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, எந்த வெளி உலக நபர்களுடைய தொடர்பை வைத்து வெற்றி பெறுவதே இல்லை, ஜோதிட அறிவு மட்டும்தான். இந்த ஜோதிட அறிவை வைத்து என்ன சொன்னான்னா, நம்மளுடைய குடும்பத்திற்கு தேவையானது எக்ஸட்ரா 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 எல்லாத்தையும் வந்து நம்ம அதை அந்த அந்த கிரகத்துடைய ஒரு தொடர்பு இருக்கிறதுனால நாம் நினைத்த காரியத்தில் நடத்தக்கூடிய சக்தி நமக்கு உண்டு. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நினைத்ததை நிறைவேற்றும் யோகம் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்குத்தான் உண்டு. அதிலும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குருவோ சுக்கிரனோ சந்திரனோ பார்க்கணும் அல்லது சேரணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக செயல்படுத்துங்கள். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை பார்க்கின்ற கிரகம் வந்து இந்த மூணு மூணில் எது ஒன்று ஒன்று இருந்தாலும் போதும், கண்டிப்பாக உங்கள் காரியத்தை வந்து வெற்றி பெற்றுக்கொள்ளலாம். அந்த கா அந்த காரகத்துவ உறவு, அந்த காரகத்துவ உறவு ஒன்று இருக்கும் இல்லையா, லக்கணத்திற்கு அந்த காரகத்துவ உறவு, அந்த உறவை நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்கள் என்ன சொன்னான்னா சக்ஸஸ் ஆகும். இதில் எந்த எந்தவித மாற்று கருத்துமே வந்து கிடையாது. இது ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா உண்மையிலும் உண்மை. அப்போ என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பதவி கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும் பதவி பூர்வ புண்ணிய நாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா என்று தான் நம்ம ஜாதகத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வெற்றி வேண்டுமா அப்படின்னா குலதெய்வத்தை மதியுங்கள். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். குலதெய்வத்தை மதியுங்கள். அடிக்கடி குலதெய்வத்திற்கு போங்கள். அடிக்கடி வந்து என்ன சொன்னால் குலதெய்வத்திற்கு உண்டான அங்கே அங்கே செய்யப்படுகின்ற செலவுகளில் உங்களுடைய பங்களிப்பு ஏதாவது ஒரு விதத்தில் இருக்க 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 அந்த குலதெய்வம் வந்து உங்களை ஏறெடுத்து பார்க்கும், உங்களுக்கு பல வெற்றிகளை தரும். குலதெய்வத்திற்கு நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். குலதெய்வத்திற்கு எப்பயுமே வந்து உங்களுடைய பங்களிப்பாக மண்டவளமும் அஞ்சு கிலோ பச்சரிசியும் மாதம் மாதம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்படியாவது நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை சேர்ப்பிப்பதற்குண்டான வழியை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நினைத்தது நிறைவேறும். ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துடுங்க. இருந்ததுன்னா கண்டிப்பாக செயல்படுத்துங்க, வெற்றி பெறுவீர்கள், பெரிய வெற்றியை பெறுவீர்கள். அப்படி வெற்றி பெற்றவர்கள் நாங்கள். என்ன காரணம்னா அந்த அமைப்பை இறைவன் கொடுத்தான், அது இருக்குது. இருக்கிறத வந்து உங்களுக்கு இருக்குதான்னு நீங்கள் பார்த்துடுங்க. கண்டிப்பாக வீடியோக்களை வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு படிங்க. படித்தா உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் சில நன்றாக புலப்படும். அதை மண்டக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன சொன்னால் பயன்படுத்துங்கள். ஜாதகம் பார்க்க வாங்க, எந்த ஊரில் இருந்து வேணாலும் வாங்க. பிரச்சனைக்கு தீர்வு என்னால் பண்ணித்தர முடியும் இறை சக்தியால். உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்குதா? வாங்க, நான் சொல்கிறத கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும் என்பது சாஸ்திர உண்மை. கண்டிப்பாக நிறையா படிங்க. நிறைய குறை சொல்கிறத வந்து தயவுசெய்து யாருமே வேண்டாம். என்ன காரணம்னா ஒரு இதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி பேசி இதை ச இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து நிறைய எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் எங்கேயோ வந்து என்ன சொன்ன, நம்ம சப்ஸ்கிரைபர்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யாரும் குறை சொல்ல மாட்டீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. புதிதாக வந்தவர்கள் அப்படியே போகும்போதே எச்சி துப்பிட்டு போகக்கூடிய அமைப்புகள் வந்து சில இதுகள் இருக்கும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிடக்கூடாது. இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து புதிதாக நிறைய சப்ஸ்கிரைபர்கள் சேர்ந்திருக்கிற காரணத்தினால நீங்கள் எப்பயுமே யாரையும் குறை சொ எந்த யூடியூபரையும் போய் குறை சொல்லாதீங்க. அவங்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா ஏற்றுக்கொள்ளுங்கள். நேற்று ஒரு டாக்டர் வந்து அழகான சுகரை பற்றி பேசிகிட்டு இருக்கார் பேசியிருக்கார் நல்ல கருத்துக்களாக இருக்குது. அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், நீ சொன்னதை கேட்டால் நாங்கள் சாக வேண்டியதான்னு எழுதியிருக்கான். ஆனால் அற்புதம் டேலண்டட் பர்சன், நல்லா பேசுகிறார். அவ அவர் பேசிய கருத்துக்கள் எனக்கெல்லாம் ஒத்து போச்சு, நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு மேலே ஈஸியாக வந்து என்ன சார் எனக்கெல்லாம் நல்லா இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட நபர்களையெல்லாம் நம்மெல்லாம் குறை சொல்லக்கூடாது. அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அதெல்லாம் கண்டுக்கிட்டுறதில்ல. நான் கொஞ்சம் யாருமே வந்து என்ன சொன்னேன்னா, அவர்களுடைய கர்மாவை நீங்கள் வந்து வாங்குறீங்க. நான் என்ன சொன்னேன், என் கர்மாவை நீங்கள் வாங்காதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். காரணம், அவர்கள் பொறுமையாக இருந்து உங்களுடைய வந்து இந்த குறை சொல்லுகின்றவர்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அது வேறு மாதிரி எப்படி நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வேணாம் யாரையும் குறை சொல்லாது. எதுக்கு சொல்கிறோம்னா, நம்ம ஜோதிடர், அவர் வந்து மருத்துவர். ஜோதிடர் வந்து சில குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லுவதற்கு எங்களுக்கு தகுதி உண்டு. அவங்க வந்து பெருந்தன்மையாக போயிடுவாங்க, அவர்கள் அந்த கேட்டகரி. அதனால் யாரையும் குறை சொல்லக்கூடாது அப்படின்று கூறி இந்த நினைத்தது நிறைவேற ஐந்தாம் இட ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடத்தில் பார்க்க பார்க்க பார்க்கக்கூடிய குருவும் சந்திரனும் வளர்பிறை சந்திரனும் சுக்கிரனும் உங்களுக்கு அந்த மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தால் நீங்களும் பெரிய வெற்றியாளர்களாக திகழ்வீர்கள். பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.